ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி வந்து ரெண்டு bead bracelet பண்ண போகிறோம் எலாஸ்டிக்கில். ஃபஸ்ட்டு வந்து அவங்க பிடிஎஸ் ஆர்மின்னு சொல்லிட்டு இது மாதிரி கேட்டாங்க. சரி ஓகேன்ட்டு நான் ஃபஸ்ட்டு செயின் மாடலில் செஞ்சுட்டேன். இது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, அட்ஜஸ்டபுளாகவும் இருக்கும். செய்கிறதுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். ஓகேவா? ஃபஸ்ட்டு நான் இது பண்ணிவிட்டு மாடல் அனுப்புனேன். அவங்க இது வேண்டாம், நிறைய பீடு இல்லை, கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு நான் அப்புறமா எலாஸ்டிக்கில் போக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த பிடிஎஸ்ன்றதுக்கு சாம் மாதிரி கேட்டாங்க. இந்த ரெசின்லேயே வந்து நான் இது மாதிரி ரெடி பண்ணேன். அதுவும் ஒரு நாள் ஆகிடுச்சு இதை ரெடி பண்ணவும். ஆனால் கடைசியில் இது வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால சரி ஓகேன்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணி இதையும் சேர்த்து செஞ்சேன், பிடிஎஸ் ஆர்மின்னு சொல்லிட்டு. அது வேஸ்ட்டாக போயிடுச்சு. மேலே வேறு நான் அந்த இது பண்ணிட்டேன், ஊக்கு மாட்டிட்டேன். இந்த இடத்துல மேலே இருக்கும்ல அந்த பின்னு, அது மாட்டிட்டேன். இதுக்கப்புறம் இதை எடுத்து யூஸ் பண்ணாலும் வேஸ்ட்டாக தான் போகும், பட்டுறதுன்னு தெரில. சரி ஓகே அதை ஓரமாக வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி பீட்ஸில் நான் இது மாதிரி எடுத்திருக்கேன். பிடிஎஸ் ஆர்மின்னு லெட்டர்ஸு, இது மாதிரி லெட்டர்ஸ் எடுத்திருக்கேன். இந்த கலர் நல்லா ஒரு மாதிரி க்ரீன் ஷேடு இருக்கிற மாதிரி, இது பிளாக், ரெண்டு செய்ய போகிறேன். அதுக்கு இந்த மாதிரி பிடிஎஸ் ஜாம் அது கேட்டிருக்காங்க, அதனால் அதையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒன்று வந்து பதினஞ்சு ரூபாயோ என்னவோ அதை வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த டேசி ஃப்ளவர்ஸ் அதுவும் வந்து கேட்டிருக்காங்க ஹேங்கிங்கில். bead பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, யாரெல்லாம் ஆரம்பிச்சிருக்கீங்க, அது எப்படி போயிட்டுருக்கு, எப்படி அது ப்ராஃபிட்டாக இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து bead பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சில பேருக்கு சரியாக வருது, சில பேருக்கு ஆனால் சரியாக வரல. எனக்கு எப்படி அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. நான் வாங்கின பீடில் ஓரளவுக்கு தான் என்னால் வந்து செஞ் செஞ்சு சேல் பண்ணியிருக்கேன். நான் அந்த அளவுக்கு வெளியிலையும் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டோ இல்லை ஒரு எதுவும் ப்ரொமோட்டோ பண்ணிக்கல. அது கூட ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக இருக்கலாம். அப்புறம் எனக்கு வந்து அந்த அளவுக்கு தெரிஞ்சவங்க அது மாதிரிலாம் யாரும் கிடையாது. ஒன்று ஒர்க்கு ஒர்க்கு பண்ணுற இடத்துக்கிட்ட பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஓரளவுக்கு போகும். ஸ்கூலு காலேஜு அது மாதிரி இடத்துக்கிட்ட இது போகும். ஹோம்மேடாக நம்ம பண்ணுறோன்றப்போ அது வந்து கொஞ்சம் டல் அடிச்சுட்டு தான் இருக்குது. எனக்கு ஆனால் அந்தளவுக்கு பிஸ்னஸ் போகலைன்றது தான் உண்மை. ஏதோ ஒன்று ரெண்டு அது மாதிரி மூவ் ஆகுது, அவ்வளோதான். ஒரு தடவை வாங்கினா அதுக்கப்புறம் வந்து யோசிக்கிறாங்க, என்ன இந்த ஒரு பீடுக்கு முப்பது ரூபா கொடுக்கணுமா நாற்பது ரூபா கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. சரி ஓகே நம்ம வந்து வேறு ஏதாவது இதை வந்து ஆல்டர்னேட்டாக யூஸ் பண்ணி கொஞ்சம் கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் வந்து எனக்கு அந்தளவுக்கு பிக்கப் ஆகலை. நான் இது ஃபெயில்டு தான், இந்த பிஸ்னஸில் நான் ஃபெயில்டு தான். ரெசின் ரெசினில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிக்கப் ஆகிருந்தது. அதுவும் வந்து எல்லாருமே யோசிக்கிறாங்க. பர்சனல் பர்சனலாக கஸ்டமைஸ் பண்ணுறோன்றப்போ நம்ம வந்து அதுக்கு எவ்வளோ எஃபெக்ட் கொடுக்குறோன்றது வந்து தெரியாது. ஒரு ஒரு இன்ச்சுக்கு நம்ம வந்து ஐம்பது ரூபா அறுபது ரூபான்னு சொல்லும்போது அவ்வளோ ரேட்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறது அவங்களுக்கு ஓகேவாக தான் இருக்குது. ஆனால் நம்ம டேரெக்டாக பண்ணும்போது சில இதெல்லாம் வந்து சமாளிச்சுட்டு தான் இருக்கிறேன். எனக்கு நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி எனக்கு பீடுலாம் அந்தளவுக்கு வருமானமே வரல. bead வாங்கினது வாங்கினபடியே இருக்குது, சாம்ஸ்லாம் வாங்கினது வாங்கினபடியே தான் இருக்குது. யாருக்கோ தெரிஞ்சவங்களுக்கு அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு அப்படி கொடுத்துட்றது. மற்றபடி பிஸ்னஸ்ன்னு பார்த்திங்கன்னா போகலை.
உங்களுக்கு எப்படி போயிட்டுருக்கு, நீங்கள் எப்படி பிஸ்னஸில் ஜெயிச்சிங்களா தோத்திங்களா அப்படின்றத பற்றி எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்றவங்க கொஞ்சம் யோசித்து ஆரம்பிங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அதாவது எப்படின்னா நஷ்டம் வராமல் இருக்கணும் இல்லையா? நம்ம வந்து ஒரு பத்து ரூபா போட்டு பண்ணுறோன்னா அதில் லாபம் வரணும். லாபம் வராமல் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தோன்னா அது வந்து கஷ்டம். இப்போ இருக்குன்றவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போது நம்ம வந்து போட்டால் தான் முதல்ல எடு முதல்ல எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் வந்து கஷ்டம். அதனால் முடிஞ்ச மட்டும் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசித்து முடிவு பண்ணி பண்ணுங்கள். இது ஆரம்பிக்கிறனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா ஓகே. ஆனால் இது ஆரம்பித்தா தான் எனக்கு வருமானம் வரும் அப்படின்னா கண்டிப்பாக யோசித்து முடிவு பண்ணுங்கள். நாம் ஒன்று செய்கிறோம், கஷ்டப்பட்டு செய்கிறோம், ஆனால் அது வந்து எந்த வருமானமும் இல்லைன்றப்போ அது செஞ்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. இது ஸ்மால் பிஸ்னஸாக ஆரம்பித்து பண்ணுறவங்க நிறைய பேர் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க. சரி ஓகே, நம்மளும் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிப்போம், நமக்கும் ஒரு பத்து ரூபாய் லாபம் இருந்ததுன்னா நம்ம நம்ம செலவு மட்டுமாவது பார்த்துக்கிற அளவுக்காவது நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் வந்து சூழ்நிலை அது மாதிரி அமையறதில்லை. எல்லாருக்கும் இதில் வந்து ஜெயிக்கிறதில்ல. நிறையா பேர் வந்து அதில் நிறைய பேர் பார்த்துட்டேன் நானும், கஷ்டப்படுறாங்க. பிஸ்னஸ் ஆரம்பித்தாச்சு ஓகே, போட்ட முதல்ல எடுக்க முடியல, நஷ்டமாக தான் இருக்குது, பொருள் அப்படியே இருக்கிறனால எந்த ஒரு யூஸுமே இல்லை. அதனால் உங்கள் சைடு அது வாங்குறாங்களா இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதில் வந்து பர்பிள் கலரு கேட்டாங்க. பர்பிள் கலரில் எனக்கு வந்து ஒரு சில லெட்டர்ஸ் தான் கிடச்சிச்சு, பி பிலாம் கிடைக்கல. ஏன்னா வந்து நம்ம இந்த மாதிரி லெட்டர்ஸ்லாம் வந்து பர்டிகுலராக ஒரே மாதிரி லெட்டர் கிடைக்காது. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண மாதிரி தான் ஒரு பேக்கெட் வந்து இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா அது மாதிரி வரும். நமக்கு வந்து இது ஒரு ஒரே ஒரு லெட்டர், இப்போ பி லெட்டர் மட்டும் வேணும், இல்லை ஏ லெட்டர் மட்டும் வேணும்னா கண்டிப்பாக பெரிய பெரிய ஷாப் போகணும். நம்ம சின்ன ஷாப்பு, அதாவது லோக்கலில் நமக்கு தெரிஞ்ச ஷாப்லலாம் போகிறோன்னா எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் தருவாங்க, தனித்தனியாக தரமாட்டாங்க. பிடிஎஸ் ஆர்மி ஓகேவா? மொத்தமாக வந்து அவங்களுக்கு இருபத்தி ரெண்டு பீடு வரும். இப்போது இதை வந்து பீடை கணக்கு பண்ணிக்கணும். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது. ஓகே, ஒரு ரெண்டு பீடு போட்டால் போதும். ஏன்னா வந்து பீடு மட்டும் கோக்குறேன்னா நமக்கு இருபத்தி ரெண்டுன்னு கணக்கு வச்சுக்கலாம் அவங்க கை சைஸுக்கு. ஆனால் இப்போ வந்து நம்ம இதை சென்டரில் இந்த லெட்டர்ஸும் ஜாயின் பண்ணியிருக்கனால நம்ம வந்து அதை கம்மியாக தான் கோக்கணும். ஓகே, அவ்வளோதான், ஃபினிஷ்டு. இப்போ நல்லா டைட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லூஸ் விழும். இதை இப்படி இழுத்து விட்டுட்டு இப்படி பண்ணிங்கன்னா கரெக்டாக போய் நின்றுடும். அதுக்கு மேலே டைட் பண்ணிங்கன்னா பிச்சுக்கும். அதனால் ஒரு குறிப்பிட்ட அளவு ட டைட் பண்ணிவிட்டு ஒரு மூணு தடவை ரொட்டேட் பண்ணிக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். நல்லா இப்படி ரொட்டேட் பண்ணிட்டு டைட் பண்ணிவிட்டு இதை டக்குன்னு எடுத்துடாதீங்க. இதை வந்து இப்படி கையில் பிடிச்சிட்டு இதை இப்படி இழுத்து பாருங்கள். இப்படி இழுக்கும்போது இந்த இடம் லூஸ் விழுந்து ஓப்பன் ஆச்சுன்னா நம்ம நாட் கரெக்டாக போடலைன்னு அர்த்தம். சப்போஸ் நம்ம இப்படி இழுக்கும்போது டைட்டாக அப்படியே இருக்குது அப்படின்னா நமக்கு பிரச்சனை கிடையாது.
இதை இப்போது இப்படி கட் பண்ணி விட்டுட்டு பி செவன் தௌசண்ட் கம் இருக்கு இல்லையா, மல்டி பர்பஸ், அந்த இதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இது உள்ளே போய் சீல் ஆகிடும். சீல் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து பிச்சுட்டு வருமான்ற பயம் இருக்காது. இதை ஃபுல்லாக சீல் பண்ணணும்ல, நம்ம நாட் போட்டிருக்கோம்ல அந்த இடம் மட்டும் சீல் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஒரு சின்ன ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா உள்ளே போயிடும். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதை எல்லாத்தையுமே வந்து ஹேங்கிங் பண்ணணும். இந்த சாம்ஸு, பிடிஎஸ் சாம்ஸு இது மாதிரி எடுத்துக்கிட்டு அவங்க கேட்டது இந்த பிடிஎஸ்ன்றதுக்கு முன்னாடி இதை இந்த இடத்துல வச்சுட்டு செக்யூர் பண்ணிவிட்டு நீங்கள் இதை ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அது போயிட்டு நல்லா டைட் ஆகிடும். அவ்வளோதான், முடிஞ்சிச்சா? ஆனால் சொல்கிற மாதிரி எல்லாருமே இதை வேர் பண்ணுறதில்ல, அதான் உண்மை. சின்ன பசங்க கூட இப்போல்லாம் அதெல்லாம் விரும்புறதில்ல. இப்போல்லாம் மாடல் மாடலாக வந்துடுதா, அதனால் அதை ரொம்ப யாரும் விரும்பலன்றது தான் உண்மை. இது வந்து நான் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, அதாவது இது நார்மல் செயின் கிடையாது, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு. இது வந்து தண்ணியில் பட்டாலும் கருக்காது. நம்ம பாத்திரம்லாம் இருக்குல்ல அந்த ஸ்டீல் டைப் இது. அதனால் என்ன அந்த மாடல் நான் வாங்கி யூஸ் பண்ணேன். லைட்டாக க ஒரு பத்து பதினஞ்சு யூஸ்க்கு அப்புறம் கொஞ்சம் லைட்டாக வந்து ஷேடோ விழ ஆரம்பிச்சிச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் அப்புறம் விசாரித்தப்போ இது கிடச்சிச்சு. இது ஓகே தான், இது கரெக்டாக இருக்குது. இப்போது இது ஒரு பிளாக் பீடு ஜாயின் பண்ணி ரெண்டாக தொங்குச்சுன்னா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், ஒன்றே ஒன்று தொங்குச்சுன்னா பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் இந்த கட்டரில் அடிக்கடி இந்த ப்ராப்ளம் வருது. கட் பண்ணும்போது சரியாக கட் ஆக மாட்டேங்குது. ரொம்ப நாள் யூஸ் பண்ணிட்டோம் நான் தெரில. லைட்டாக இப்படி பெண்ட் பண்ணிங்கன்னா அந்த ஷேப் வரும். இப்போது அதை எடுத்து உள்ளே விட வேண்டியதுதான். ஆனால் என்ன ஒன்று, அந்த செயின் நான் அந்த இன்னும் ரெண்டு மூணு மாடல் செயின்லாம் காமிச்சேன் இல்லையா, அந்த செயின் மாடலை விட இது வந்து ஹோல்ஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ஆனால் வந்து இது வந்து அவ்வளோ சீக்கிரம் கண்டிப்பாக கருக்காது. அதனால் இதை வந்து நம்பி நம்ம யூஸ் பண்ணலாம். இது வந்து அதை விட கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக தான் சொன்னாங்க. ஒன்று மேலே ஒன்று கீழே. ஜஸ்ட்டு ஒரு ரவுண்டு இதை எடுத்து இதுக்குள்ளே ஹோல்ஸ்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ண வேண்டியதுதான். அவ்வளோதான். ஒரு சைடு இந்த சைடு, ஒரு சைடு அந்த சைடு. ஒரே மாதிரி போட்டுக்கணுன்னு ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரிலாம் ஆசைப்படுறவங்க போட்டுக்கிறது ஓகே. ஆனால் இது கண்டினியூவாக பிஸ்னஸ்னால் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. காலேஜ் போகிற பசங்களுக்கு ஓகே. அவ்வளோதான், ஃபினிஷ்டு. இதே டைப்பில் எந்த கலரும் பண்ணணும். பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் bead பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா உங்கள் பிஸ்னஸில் என்னென்ன பிரச்சனையெல்லாம் சமாளிச்சிங்கன்றதை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.